ஐயா பயில்வான் ரங்கநாதன் சொல்றாரு, நாங்க ஒரு சர்வே எடுத்தோம், ஒரு கணக்கெடுத்தோம். இந்தியாவில் எந்த அரசியல் தலைவர் அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார் என்று கணக்கெடுக்கும் போது அதிலே முதல் இடத்துல சீமான். இரு, இந்தியாவில் எந்த அரசியல் தலைவன் அதிகமாக ஊடகத்தை சந்தித்து பேசியிருக்கிறார், அதுலேயும் சீமான். ஒருத்தன் வாழ்க்கையை வெறுத்துருச்சு, சாகலான்னு முடிவெடுத்துட்டான். என்ன செய்யுதுன்னு தெரியல. அப்படி சாகலாம் போது அங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான், தாடி முடியுமா, ஒரு பெரிய ஆளு, அப்படியே ஒரு சித்தர், ஒரு ஞானி, ஒரு யோகி, ஒரு எவனோ வச்சுக்கோ. என்ன தம்பி பிரச்சனை அப்படின்னு. எனக்கு வாழ பிடிக்கலையா, சாக ஒன்றும் ஒன்றுமே இல்லையா, எதுவுமே சரியில்லையா, வாப்பான்னு கூட்டி போடுற. காட்டுக்குள்ளே நடந்து ஒரு தேடி பாதில் ரெண்டு பேரும் போகிறாங்க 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 போகிறாங்க. போனோன்னா அழகான காடுகள், மூங்கில் காடுகள், பூந்தோட்டங்கள், அப்படி சோலையாக இருக்கு. அங்கே ஒரு குடிசை. அங்கே போய் உட்கார்ந்து பார்த்தோன்னா அந்த அப்படி அவ்வளவு அழகாக இருக்கு. பறவைகள், அது சிட்டு கிட்டு பூச்சிகள், வண்டுகள் எல்லாம் போய் அழகாக பாட்டு சுற்றிட்டு இருக்கும்போது பார்க்குறேன். பார்க்கும்போது இந்த பூக்கள் அப்படி ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மூங்கில் அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. இது ரெண்டையுமே, மூங்கிலையும் பூச்செடியுமே ஒன்றா தான் விதை போட்டு வளர்த்தேன், ஒன்றா தான் விதை போட்டு வளர்த்தேன். பூச்செடிகள் வேகமாக வளர்ந்து பூத்துட்டது, பார்க்க அழகா இருக்கு. இந்த மூங்கில் பாருங்க, முத நாள் தண்ணி ஊற்றினேன், ரெண்டு நாள் தண்ணி ஊற்றினேன், மூணு நாள் தண்ணி ஊற்றினேன், நாலு நாள் தண்ணி ஊற்றினேன், ஆறு ஒரு வாரம் தண்ணி ஊற்றினேன், ரெண்டு வாரம் தண்ணி ஊற்றினேன், ஆறு வாரங்களுக்கு மேலாக தண்ணி ஊற்றினேன், முளைக்கவே இல்லை. கடைசியாக அறுபதாவது நாளில் லேசாக ஒரு மஞ்சள் குருத்து விட்டு சூரிய ஒளியை பார்க்க ஒருத்தன் வெளியில வந்தான். வந்தாங்க இவங்க எல்லாம் பட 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 நூறே நாட்களில் ஆறு அடிக்கு மேலே விண்ணை, அறுபது அடி எழுபது அடிக்கு மேலே விண்ணை உரசுகிற உயரத்திற்கு வேகமாக வளர்ந்து விட்டார்கள். அப்ப அந்த சொல்றான், பூ படக்குன்னு முளைச்சிருச்சு, வளர்ந்துச்சு, ஆனா மூங்கில் அப்படி முளைக்கல. ஏன் இவ்வளவு தாமதம் முளைக்குது? அது தன்னுடைய வேரை உறுதிப்படுத்தி நீண்ட தூரம் வளர்வதற்கும் நீண்ட காலம் வாழ்வதற்கும் நீண்ட உயரம் வளர்வதற்கும் நீண்ட தூரம் வாழ்வதற்கும் உறுதியான கட்டமைப்பை பூமிக்குள்ளேயே செய்து கொண்டிருந்ததுங்கிறான். அதுக்கு நிறைய நாட்களை எடுத்து குறிச்சிருக்கிறான். அந்த மாதிரி நிறைய நாட்களை எடுத்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விண்ணை உரசுகிற மூங்கில்களாக வளர்கிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அது எளிதா வீழ்த்திடலாம், அப்படி இது பண்ணிடலாம். இவெல்லாம் ஒரு ஆளா ஆளா இல்லாத சின்ன தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு ஒழிக்கிற ஆளா இல்லை, இவெல்லாம் ஒரு ஆள் இல்லை அப்படின்னா கேட்குற இடத்துல கூட்டம் போட அனுமதி கொடுக்க வேண்டியது.
அது அனுமதி இல்லை. இதெல்லாம் விடப்பா, என்னை எனக்கு நடந்த நகைச்சுவையெல்லாம் கேட்டுக்கப்பா. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் அந்த இதை தனியாருக்கு கொடுக்க போறாங்கப்பா மத்திய அரசு. கொடுக்க கூடாதுன்னு நாங்கள் தடுக்க போராட போறேன்ப்பா. எனக்கு அனுமதி மறுக்கப்படுது. நல்லா கவனிச்சுக்க, திமுக ஆட்சியில மறுக்கப்படுது. என்ன கொடுக்குது? சீமான் இங்கே பேசினால் மின் உற்பத்தி பாதிக்கப்படும். சிரிக்காத, சிந்திச்சு பாரு. இதை படிக்கும்போது என்னடா உங்க கொடுமை, நான் இங்க பேசினா அங்கே எப்படா உற்பத்தி நிற்கும்? முடிஞ்சுங்க. அப்புறம் ஜெயலலிதா காலம்ங்க, அப்போ போராட போறேங்க. சீமான் இங்க பேசினால் அங்கே மின் உற்பத்தி பாதிக்கப்படும். அதே ஒரே ஒரு ஒரே இதுக்கு அச்செடுத்து வச்சுக்கிடுவாங்க. நான் இங்க பேசினா இங்க எப்படி மின் உற்பத்தி பாதிக்கப்படும்? இலங்கையில திருச்சிக்கிட்ட அகதி முகாம், ஏதிலிகள் முகாம், அதுக்கு பக்கத்துல ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட தான் கூட்டம். மூணு கிலோமீட்டருக்கு இங்க தள்ளி அதுக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஏன்னா இவர் இங்க பேசுவதை அங்க கேட்கும், அங்க கேட்டா முகாமில் இருக்கிற இளைஞர்கள் எழுச்சி விடுவார்கள். ஏடா அவனே முகாமில் இருக்கான், அவன் எரிச்சு விட்டாத்தா என்ன, என்ன ஆனாத்தா என்ன அப்படின்னா பாருங்க, எவ்வளவு தூரம் அரண்டு மிரண்டு போய் கிடக்குறாங்க பத்தியில பயம். இப்ப ஏன் இதுல என் தலைவன் படல் என்ற வச்சா எந்த தொலைக்காட்சியும் காட்டாது. ஏன் பயம்? நான் நினைப்பேன், படத்தை பார்த்தே இந்த பயம்னா அப்ப படையை பார்த்தா என்ன பயம்? நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் ஆட்டம் காட்டணும். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ யார்கிட்டயோ ஓட்டு கேட்கிற, நான் என் ஆத்தால பண்ற ஓட்டு கேட்கிறேன். என்னை பெற்ற தாய் தின்னுட்ட என் உடன் பிறந்த அக்கா தங்கச்சிட்ட ஓட்டு கேட்கிறேன். எனக்கு இருக்கிற உரிமை எவனுக்கு இருக்காது. ஏன்னா நீ பட்டி எடுத்து பாரு. ஐயா பயில்வான் ரங்கநாதன் சொல்றாரு, நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம், ஒரு கணக்கெடுத்தோம். இந்தியாவில் எந்த அரசியல் தலைவர் அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார் என்று கணக்கெடுக்கும் போது அதிலே முதல் இடத்துல சீமான். இரு, இந்தியாவில் எந்த அரசியல் தலைவன் அதிகமாக ஊடகத்தை சந்தித்து பேசியிருக்கிறார், அதுலேயும் சீமான். ஏன் மற்றவர்கள் சந்திக்கிறீங்களா? இப்ப நம்ம ஒண்ணு கேட்போம், இந்த மூணு கட்சியும் கேட்போம், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, இந்த கட்சிகளை கேட்போம். நீங்கள் கடந்த கால ஆட்சியில் செய்த சாதனைகளை மக்களின் நலம் சார்ந்து அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை சட்டங்களை முன் சொல்லி ஓ ஓட்டு கேட்க தயாரா இருக்கீங்களா?